ஜனாதிபதிக்கும் போக்குவரத்து மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சுக்களின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல். கண்டி colombo அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம கடவத்தை பகுதியின் நிர்மாணப் பணிகளை விரைவில் ஆரம்பிக்க திட்டம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று இருபத்தி எட்டாம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. கண்டி colombo அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம கடவத்தை பகுதியின் நிர்மாணப் பணிகளை உடனடியாக தொடங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதன்போது பணிப்புரை விடுத்துள்ளார். colombo துறைமுக பிரவேச அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் நன்மைகளை தேசிய பொருளாதாரத்தில் விரைவாக ஒருங்கிணைப்பது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் இது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு வழங்கக்கூடிய குறுகிய கால மற்றும் நீண்ட கால தீர்வுகள் உள்ளிட்ட பரிந்துரைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. colombo நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புகையிரத கட்டமைப்பை மேம்படுத்துதல் உட்பட பேருந்து மற்றும் போக்குவரத்து சபைகளை தரப்படுத்துதல் ஆகியவற்றிற்காக colombo மாவட்டத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு முன்னோடி திட்டத்தை தொடங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. colombo, கண்டி, குருநாகல் மற்றும் மொரட்டுவ நகரங்களை பல்வகை போக்குவரத்து மையங்களாக அபிவிருத்தி செய்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. தேசிய பொருளாதாரத்திற்கு பங்களிக்காத புகையிரத திணைக்களத்துக்கு சொந்தமான காணிகளை அடையாளம் காண்பது மற்றும் அந்த காணிகளை முறையாக முகாமைத்துவம் செய்வது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா, நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத்குமார நாயக்க மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.